ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருத ஜெய்குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சிலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம கார்த்திகை மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இது கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு இந்த மாதம் வந்து பிறந்துருது கார்த்திகை மாதம் பிறந்துருது அஸ்த நட்சத்திரத்தில் பிறக்குதுங்க இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி தான் சொல்கிறது அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் இருக்குது அதாவது செவ்வாய் ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு அதுக்கடுத்தது புதன் பாக்கியஸ்தான அதிபதி புதனும் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு லாபஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடம்ங்கிறத லாபஸ்தானம் குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம் அது வந்து உங்களுக்கு சூரியன் அவரும் ரெண்டாம் இடத்துக்கு வராரு அது போக வந்து நீச்சத்துலேருந்து வராரு உங்கள் ராசி அதிபதி சுக்கரன் அவரும் ரெண்டாம் இடத்துல வராரு அதாவது சூரியன் சுக்கரன் புதன் செவ்வாய் நாலு கிரகங்கள் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனஸ்தானம் நமக்கு வரக்கூடிய வருமானங்களை குறிக்கக்கூடியது தனஸ்தானத்தில் ரெண்டு நாலு கிரகங்கள் இருக்கனால நல்ல நிரந்தரமான வருமானம் காசு பணம் பல வகைகள்லேருந்து வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இருக்குது தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ வந்து வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வரக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்குது ஏன்னா பதினொன்று கூடியவர் ரெண்டாம் இடத்துல இவ்வளோ நாளாக உங்களுக்கு நீச்சத்தில் இருந்தார் இருந்து இப்போ வந்து என்ன ஆகிறாரு ரெண்டாம் நல்ல வருமானம் சூரியனாலே வளர்ச்சி அதே மாதிரி நிரந்தரமான ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது அப்போ நிரந்தரமானது காசு பணங்கள் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு இந்த கார்த்திகை மாதமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியான மாதம் தான் நான் சொல்லுவேன் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குங்க பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கும்போது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் அதனால அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது என்னென்னா கூடுதலாக கவனம் இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது அதே மாதிரி இந்த பணத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய விஷயங்களில் அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா யோசிச்சு பண்ணணும் அப்படிங்கிறதுக்குள்ள போயிடும் வரது ரொம்ப கஷ்டம் அதை பாதுகாக்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம் விழிப்புணர்வா இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் இந்த மாதம் வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைவது உறுதிங்க தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு தொழிலில் வந்து நல்ல வருமானம் உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சிறப்பான மாசமா இருக்கு இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்குலாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க ஏன்னா நாலாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழனி ஆறாம் இடத்துல போயிடுறாரு இவ்வளோ நாள குரு உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருந்தார் இப்போ அதிசாரம் முடிஞ்சு வக்ரமாயி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாரு அது வந்து இன்னும் ரொம்ப சிறப்பானது இது வந்து ரொம்ப ரொம்ப இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு சனி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்த பார்க்குறாரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்த பார்க்குறாரு கொஞ்சம் அலைச்சல்கள் அந்த மாதிரி இருக்கும் மாதத்தில் வந்து முதல் இந்த கார்த்திகை மாதம் வருது இல்லைங்களா அதில் ஒரு நாள் மட்டும் ஒருத்தருக்கு அன்னதான கொடுங்க ஏதாவது சாப்பாடு வாங்கி அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை வாங்கி சாப்பாடு கொடுங்க இந்த இன்கம் வரதில் தடைகள் இருக்கு அப்படின்னா அது வந்து இந்த அன்னதானம் கொடுக்கறதுனால அந்த தோஷம் வந்து விலகும் அதே மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு காசு பணம் வரணும் குடும்பத்தில் நல்ல மனமகிழ்ச்சி நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையணும் அப்படின்னா அனுமான் வழிபாடு பண்ணுங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதனாலே நமக்கு நான் ஞாபகம் வரக்கூடிய ஒரே ஒரு கடவுள் யாரு அப்படின்னா கலியுக வரதன் அவர்கள் அவர்கள்தான் அதனால ஐயப்பனை வந்து நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க ஒரு சிலர்லாம் விரதம் இருந்து மாலை போடுவீங்க பட் ஆனால் என்னென்னா இந்த மாதம் வந்து ஐயப்பனை நினச்சி நம்ம வழிபாடு பண்ணுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கு வந்து நிறைய வருமானம் வரணும் அப்படின்னா இந்த மாசத்துல வந்து ஒரு முறையாவது வந்து நீங்கள் ஐயப்பனை வணங்கிடுங்க அதே மாதிரி ஆஞ்சநேயரையும் வணங்குங்க ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நல்ல பலமாக இருக்காரு அதோடைய திரிகோணத்தில் ச சனி இருக்குது ஸோ அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதம் மட்டும் அணங்கிருங்க காசு பணத்தில் தடைகளே உங்களுக்கு வராது உத்தியோக ரீதியாக வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துல வேலை பார்க்கக்கூடிய விஷயங்கள் அதே மாதிரி உத்தியோகம் மூலிமா நிறையா பேத்துக்கு வருமானம் அப்படிங்கிறது உயரும் நல்ல வருமானம் சைடு இன்கம்மு இந்த மாதிரி வரத்துக்கு அதே மாதிரி நீங்கள் விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது கூடுதலாக என்னென்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி இருக்கார் அதனால் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தட்ட நீங்கள் குறை சொல்கிறத விட்டுருங்க பொதுவாக அப்படி சொல்ல மாட்டீங்க மனசுக்குள்ளேயே அதை வச்சுக்க ங்க தயவுசெய்து வெளியில் சொல்லும்போது உங்களுடைய பேர் தான் டேமேஜ் ஆகும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லாத விஷயத்தையும் சேர்த்து சொன்னதாக சொல்லிடுவாங்க திரித்து சொல்லக்கூடிய ந நபர்கள் தான் உங்கள் கூடயே இருப்பாங்க அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க ஏன்னா அஷ்டமத்தை வந்து கிரகம் பார்க்குறது தேவையில்லாத அவமானங்களோ இல்லாத மன சங்கடங்களும் உங்களுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் கூடுதலான கவனம் உங்களுக்கு உறுதியாக தேவை அதே மாதிரி ஹெல்த் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வர செய்யும் அதே மாதிரி அஷ்டமத்தை கிரகங்கள் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு இந்த ஆப்ரேஷன் இந்த மாதிரி சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள் வரும் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும் அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துல கிரகம் இருந்தால் காசு பணம் வரும்னு சொல்லியிருக்கேன் நிறைய பேருக்கு வந்து பினாமியாக வாய்ப்புகள் இருக்கு எலெக்ஷன் டைம் அதனால உங்கள் பேரில் சொத்து வர்றதுக்குண்டானது பெரிய நபர்களோ அல்லது அரசியல்வாதிகளோ அவங்களுடைய சொத்துக்களை மாற்றி உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி வினாமி சொத்துக்கள் உயில் சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது ரொம்ப நாளாக வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்ருப்பீங்க இந்த உயில் சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரதுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது அதனால் நீங்கள் இறை வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க அதே மாதிரி படிப்பில் நல்ல மதிப்பெண்களை எடுத்து தெரிச்சு பெறதுக்குண்டானது போட்டி போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு இந்த உயர்கல்வி சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சோடனே வேலை கிடைக்கிறது இந்த கேம்பஸ்ல செலக்ட் ஆகுறது நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு இந்த கவர்மெண்ட் இது எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் கூட இந்த போட்டித் தேர்வுகளில் வந்து நீங்கள் வெற்றி பெறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால ஒரு நல்ல அமைப்பு பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சிலருக்குல திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு லவ் மேரேஜ் ஆகிறது அதே மாதிரி இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கனால குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவுகளோ அல்லது வாக்குவாதங்களோ இருக்கும் ஆனால் அது அப்படியே மறைஞ்சிரும் வந்த மேக்கே அது வந்து மறைகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது ஆனால் வரத்தான் செய்யும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அதில் செவ்வாயும் ஆட்சி பெற்றிருக்கனால வார்த்தைகளை நிதானமாக விடணும் ஏன்னா செவ்வாய் வந்து என்னன்னா உங்களுக்கு ஏழு குடைவர் அவரே ரெண்டாம் அதிபதியும் கூட அப்போது கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஆனால் அது வந்து சமாதானமாகக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்குது பொதுவாகவே ரொம்ப ரொம்ப வார்த்தைகளை விடும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அஷ்டமத்தை வந்து எப்பெல்லாம் கிரகங்கள் பார்க்குதோ அந்த டைமில் நம்மளுடைய இதை அறியாமையே என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுடைய விஷயங்களை புரிஞ்சிக்காமையே திடீர்னு ஒரு வார்த்தையை பெரிய வார்த்தையை விட்டுருவாங்க அது காலத்துக்கும் மறக்காது அதாவது ஒரு அடி அடிச்சுட்டா அது மறந்துடும் ஆனால் வார்த்தையை விட்டுட்டால் அது மறையவே மறியாது எப்போவுமே சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க அதனால் குடும்பஸ்தானங்களில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு ஆல்ரெடி நான் நிறைய டைம் சொன்னது தான் ரெண்டு ஏழு குடையவர் வந்து பத்தாம் இடத்துல நீச்சம் ஸோ அதனால் உத்தியோகம் வேலை தொழில் இந்த மாதிரி இருக்கும்போது குடும்பத்தில் எப்போவுமே பிரச்சனை உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க இது எல்லாமே ஆல்ரெடி சொல்கிறது தான் ஆனாலும் நீங்கள் சம்பாதிக்கிறது நீங்கள் உங்களுடைய தொழில் மூலிமா வரக்கூடிய வருமானங்கள் நீங்கள் எவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணினாலும் அந்த காசு பணம் இது எல்லாம் எங்கே வருதுன்னா குடும்பத்துக்கு தான் ஸோ நீங்கள் வெளியில் போய் அப்படியே இருந்துட முடியாது சம்பாரித்து இது பண்ணிவிட்டு பணத்தை மட்டும் வச்சுக்கணும் போக முடியாது ஸோ ஸோ நீங்கள் எங்கே போனாலும் வீட்டுக்கு குடும்பத்துக்குன்னு தான் ஆகணும் உங்களுடைய கணவனோ மனைவியிடையோ சிறு சிறு நல்ல வார்த்தைகளை பேசி சுமூகமான உறவுகளை ஏற்படுத்திக்கங்க அதுதான் நல்லது தப்பு உங்கள் பேரில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கக்கூடியது வந்து வெளியில் முகம் தெரியாத ஆள்கிட்டலாம் வந்து நம்ம பணிவாக பேசுகிறோம் ஒரு தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ நம்ம வந்து அவங்க நம்ம நம்மளை வந்து சத்தம் போட்டால் கூட அதாவது திட்டுனா கூட அல்லது வந்து கேள்வி கேட்டால் கூட எவ்வளோ ஒரு பொலைட்டாக சொல்கிறோமோ அதே மாதிரி தான் குடும்ப மாணவர்கள்கிட்டையும் பண்ணணும் நேரங்காலம் சரியில்லை அப்படின்னா நமக்கு உறுதுணையாக வந்து நிற்கக்கூடியவங்க குடும்ப நபர்கள் தான் ஸோ அவங்கக்கிட்ட பொலைட்டாக பேசுறது ஒரு அன்பா கனிவா அக்கறையாக பேசுகிறது இது வந்து தவறுகள் கிடையாது ஸோ எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரும் துயரம் அப்படிங்கிறது வராது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும் அதே மாதிரி உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க ஏதாவது சின்னதாக ஹெல்த் ரீதியாக ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை கலந்து ஆலோசனை இதுக்கப்புறம் வந்து தாயாருடைய சொத்துக்கள்ரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குங்க தாயார் வழி சொத்துக்கள் ஏதாவது நிலுவைகள் ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது இந்த மாதம் உண்டான அமைப்புகள் இருக்குது மெயினாக திடீர் உண்டான அமைப்புகள் ஏன்னா குரு பாகிஸ்தானத்துக்கு மறுபடியும் வக்ரமாக போறாரு ஏற்கனவே பேசி நின்ன திருமணம் திடீர்னு திருமணம் ஆகிறது பதிவு திருமணம் ஆகிறது அந்த மாதிரி அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு சந்தான பிராப்தம் உறுதியாக கொண்டு ரெண்டு கூடைய இது செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு குருவும் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு வந்து சந்தான பிராப்தம் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டமும் இருக்குது திடீர் ஒரு அதிர்ஷ்டம் நல்ல அதிர்ஷ்டம் நீங்கள் நினைக்கக்கூடியது விரும்பக்கூடியது அனைத்துமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சிங்க நிறைய எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்களா அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வரும் காசு பணமும் வரும் பேரும் புகழும் வரும் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் விருதுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது கொஞ்சம் நீங்கள் வந்து நிதானமாக யோசிச்சு என்னென்ன செய்யணுங்கிறதையும் எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் நீங்களே மோட்டிவேட் எக்ஸ்போஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் உருவாகும் மக்கள் கிட்ட வந்து ஈஸியாக போய் பதிவிங்க இப்போது மக்கள் வந்து உங்களையே ஐடென்டிஃபை பண்ணுவாங்க பாராட்டுவாங்க ஒரு பொதுவாகவே ஒரு கலைஞருக்கு வந்து மக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு கலைஞராக இருக்கணும்னு நினைப்பீங்களே அதெல்லாம் இந்த வாட்டி வரும் பாராட்டுகள் குவியும் உங்களுக்கு காசு பணம் அளவுக்கு வரமோ அதே அளவில் உங்களுக்கு பாராட்டுகள் விருதுகள்லாம் கொய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது அரசாங்க துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு நிறைய நபர்களுடைய தொடர்புகள் அதே மாதிரி காசு பணம் சம்பாதிக்கிறது உயர் அதிகாரிகளுடைய இது நன்மதிப்பை பெறுறது அவங்களுடைய பாராட்டுகளை வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு புதுசாக கான்ட்ராக்ட் கிடைக்கிறது வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலிமா காசு பணம் வர்றது இந்த மாதிரி நல்ல அமைப்புகள் இருக்குது இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது நிறைய காசு பணம் பார்க்கலாம் புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுறது நீங்களாக ஓனாக பிஸ்னஸ் ரெடி பண்ணி அது மூலிமா நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது கணவன் வழி ஆதாயம் உரு உறுதியாக உண்டு புதுசாக நிறைய பேர் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு நெகட்டிவாக இருந்தாலும் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது உங்களுக்குன்னு ஒரு இடத்தை தக்க வச்சுக்கிறது இது வரைக்கும் இருந்த நெகட்டிவ் ஃப்ரேம்லாம் மாறி பாசிட்டிவாக மாறுறது மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு பொதுவாகவே துலா ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் வந்து நல்ல ஒரு ஜாக்பாட்டான மாதம் தான் ஏன்னா நிறைய வருமானம் காசு பணம் கிடைக்கக்கூடியது தான் காசு பணம் வந்தாலே பல பிரச்சனைகளை நம்ம நிவர்த்தி பண்ணிடலாம் அப்புறம் நமக்கு கொஞ்சம் மன நிம்மதியும் கிடைச்சிரும் மீதி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளுடைய வாய் வார்த்தைகளாலையும் நம்மளுடைய செயல்முறை அணுகுமுறைகளினாலேயும் மாற்றிக்கலாம் எல்லா விஷயங்களையுமே மாற்ற முடியும் துளாராசிக்கு இவ்வளோ நாள் இருந்த கஷ்டகாலம்லாம் போய் இனிமேல் வந்து அடுத்தடுத்து நல்ல காலங்கள் தான் உங்களுக்கு வரப்போகுது அதனால் தயாராக இருந்துக்கங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்